ஆட்சியாளர்களே, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு அதாவது 19/12/2020 அன்று பிரேக்கிங் நியூஸ் என்னன்னா, அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக ரூபாய் 2500 வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் திரு.எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அறிவித்திருப்பதுதான். சில வருடங்களாக பொங்கல் பண்டிகையின் போது பொங்கல் வைக்க அரிசி, வெல்லம் உட்பட 1000 ரூபாய் அரிசி ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு இனாமாக தருவது தமிழக அரசின் வழக்கமாக இருக்கிறது. அதில் தற்போது கூடுதலாக 1500 சேர்த்து ரூபாய் 2500 தரப்படும் என்று அறிவித்திருக்கிறார் எடப்பாடி. ஒரு பக்கம் எனக்கு மிகவும் கோபமாகவும் வைத்தெரிச்சலாகவும் இருக்கிறது. அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு சில கேள்விகளில் பல கேள்விகளை தற்போதைய தமிழக முதல்வருக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் கேட்கலாம் என்று இருக்கிறேன். தயவு செய்து கேளுங்கள். ஏனையா, உண்மையில் தமிழக மக்கள் அனைவரையும் நீங்கள் பிச்சைக்காரர்கள் என்று நினைத்து விட்டீர்களா? என்றைக்காவது தமிழக மக்கள் உங்களிடம் வந்து எங்களுக்கு இவ்வளவு பணம் கொடு, அவ்வளவு பணம் கொடு என்று கேட்டிருக்கிறார்களா? தமிழக மக்களை கையேந்த வைக்க வேண்டும் என்று நினைத்துத்தான் நீங்கள் ஆட்சியில் அமர்ந்து இருக்கிறீர்களா? அடுத்த வருடம் தேர்தல் வருகிறது. உங்களுக்கு ஓட்டு போட வேண்டும், அதற்காக நீங்கள் கொடுக்கும் இனாமா இந்த பணம்? உண்மையில் எம்ஜிஆர் வழி வந்தவர்கள் தானா நீங்கள் எல்லாம்? இந்த பணம் தமிழக அரசின் அதிகப்படியான வருமானத்தில் இருந்து கொடுக்கப்படுகிறதா அல்லது வெளிநாட்டு வங்கியில் இருந்து கடன் வாங்கி கொடுக்கப்படுகிறதா? தமிழக மக்களை மற்றவர்கள் தலை நிமிர்ந்து பார்க்க வேண்டும் என்று என்றைக்காவது நீங்கள் நினைத்தது உண்டா? தமிழக மக்களுக்கு ரேஷன் கடைகளில் விநியோகிக்கப்படும் கோதுமையையோ அரிசியையோ நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் சமைத்து உண்டதுண்டா அல்லது பார்த்ததுதான் உண்டா? ரேஷன் கடை அரிசியை ரோட்டில் திரியும் மாடு கூட சீண்டாது என்பது உங்களுக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட உணவுப் பொருட்களை தமிழக மக்களுக்கு விநியோகம் பண்ணுகிறீர்களே, உங்களுக்கு மனசாட்சி என்பது சிறிதும் இல்லை என்றுதானே அர்த்தம். நீங்கள் தமிழக மக்களுக்காக பாடுபடுகிறேன் என்று சொல்வது உண்மையானால் ரேஷன் அரிசியை வாங்கி உண்டு அதனால் வரும் சுகக்கேடுக்கு அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்கு செல்லுங்கள் மாறு வேஷத்தில். அப்போது தெரியும் தமிழக மக்கள் படும் பாடு. ரேஷன் கடைகளுக்கு திடீர் விசிட் தான் அடித்தது உண்டா?
அது சரி, அனைத்தும் உங்கள் அனுமதியோடு தானே நடக்கிறது. பணம் என்றால் பத்தும் பறந்து போகும், பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும் என்று தமிழக மக்களை பிணத்திற்கு சமமாக நினைத்து விட்டீர்கள், அப்படித்தானே? இதுதான் உங்கள் அம்மா வழி ஐயா வழி ஆட்சியா? முதலில் தமிழக மக்களுக்கு தரமான அடிப்படை வசதிகளை நிரந்தரமாக்குங்கள். கடைசியில் ஒன்று ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். தமிழக மக்களை வஞ்சித்தவர்கள் எல்லாம் எந்த நிலைமையில் வீழ்ந்தார்கள், எப்படி உடலாலும் மனதாலும் சீழ்பட்டு சீரழிந்தார்கள் என்று தெரிந்திருக்கும். அதை மனதில் வைத்துக்கொண்டு இனி வரும் காலங்களிலாவது செயல்படுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.